என் முதல் ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே மாதிரியா முதலிரவு அன்னைக்கு பெட்ரூம்ல செத்து போயிட்டாங்க. என் மூணாவது பொண்ணும் அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டா அவளுக்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுருமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
உன் ரெண்டு பெண்ணையும் அவன் விரும்பித்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான்?
இல்லைங்க, முதல் பொண்ணு அவனை தம் வழிக்கு கொண்டு வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சா. ரெண்டாவது பொண்ண நான் தான் வற்புறுத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அப்போ அதுக்கு முன்னாடி அவன் வேற யாரையாவது விரும்பினானா?
ஆமாங்க, அமெரிக்காவுக்கு போய் படிச்சுட்டு வந்த ராஜாவுக்கும் எங்க எஸ்டேட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கஸ்தூரிங்கிற பொண்ணுக்கும்.
கஸ்தூரி, கஸ்தூரி, இங்க பாரு கஸ்தூரி. கஸ்தூரி, நான் உன்னை அனுபவிக்கிறேங்கிற வெறியில உங்ககிட்ட அப்படி நடந்துக்கல. நீங்களும் அந்த வாழ்க்கையில என்கிட்ட இழக்கக்கூடாது இழக்கல. எதிர்பாராம ஏற்பட்ட தவறுக்கு நாம ரெண்டு பேருமே காரணம் இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான்.
காரணம் எதுவா இருந்தாலும் களங்கப்பட்டது ஏன் உடம்பு தானே.
கஸ்தூரி, உன்னை களங்கப்படுத்துனது ஒரு காமுகன் இல்லை, உன் காதல நான் தானே. கஸ்தூரி, என்ன நம்பு, சத்தியமா உன்னை கைவிட மாட்டேன். வர முகூர்த்தத்திலேயே ஊரறிய உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கே என் மாமா கிட்ட சொல்லி முறைப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சொல்றேன்.
ராஜாவுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து எஸ்டேட் நிர்வாகத்தை எப்பவும் என் கைக்குள்ள வச்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டது உண்மைதாங்க. என் பொண்ணு ராஜா கிட்ட மனசத்தான் பறி கொடுத்தா. ஆனா அந்த கஸ்தூரியோ மானத்தையே பறி கொடுத்துட்டா. மனச பறி கொடுத்த என் பொண்ணை விட மானத்தை பறி கொடுத்த அந்த பொண்ணு மேலதான் எனக்கு அனுதாபம் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு ஏழை பொண்ணோட சாபத்துக்கு ஆளாயிடுவோம்னு அந்த பொண்ணையே ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நான் தீர்மானிச்சேன். ஆனா அந்த பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல. அடுத்த நாள் ஆத்தங்கர பக்கம் போன கஸ்தூரிய இந்த கஸ்தூரியோட சாவு ராஜாவை நிலகுலைய வச்சிடுச்சு. மனம் போன போக்குல ஊர் ஊரா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் எஸ்டேட்டுக்கு திரும்பி வந்தான். அப்படி திரும்பி வந்த அவன் மனச மாத்தி நாங்க தான் உமாவை கல்யாணம் பண்ணி வச்சோம்.
அத்தா, அத்தா, என்னத்தா விழிச்சுட்டு இருக்கும் போதே கனவா?
ஆமா, அந்த கனவுல உன்னை தாலியையும் கட்டிட்டு வேலைக்கு வெளியே இருந்து எத்தனை நாளைக்கு பார்த்து பார்த்து எங்கிட்டு இருக்க முடியும்?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்குங்க, நாளைக்கு நானே உங்க ரூம்க்கு ஓடி வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது. மூடு வந்ததுக்கு அப்புறம் தனியா முடங்கி கிடக்க என்னால முடியாது.
ஐயோ, சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு 6வது நாள். சாமியார் சொன்னதை மீறி நாம சேர்ந்துட்டா நம்ம உயிருக்கே ஆபத்தா போனாலும் போயிடும். தயவு செய்து இன்னைக்கு மட்டும் என்ன விட்டுடுங்க.
நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. தைரியமா பக்கத்துல வா.
வேண்டாங்க.
சொன்னா கேளு. அதெல்லாம் முடியாது. நான் ஆசைப்பட்ட அப்புறம் அனுபவிக்காம விடவே மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க.
ஏய் நில்லு. அட,
கல்யாணமாகி 7 நாள் வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் பழகக்கூடாது.
ஆதாரத்தோட அவரை பிடிக்கத்தான் அதே பெட்ரூம்க்கு அவர் மனைவியா போறேன்.
விமலா என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து என் தோளை தொட்டா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
சாரதா, நீ கிட்ட நெருங்காத, ஓடி போயிடு. ஓடி போய் பூஜை ரூம்ல இருக்கிற அந்த அக்கேலத்தை எடுத்துக்கிட்டு வா, எடுத்துக்கிட்டு வா. ஓடு, சீக்கிரம் போ.
கஸ்தூரி,
நீயா? ஆமா, நானேதான்.
எங்க குடும்பத்தையே அழிச்சு நிர்மூலமாக்கிட்டியே, எதுக்காக எங்களெல்லாம் ஆட்டி படைக்கிற? நாங்க உனக்கு என்ன பாவம் பண்ணோம்?
நான் காலமெல்லாம் சந்தோஷமா வாழ ஆசைப்பட்டவரோட வாழ முடியாம என் வாழ்க்கையை அழிச்சாரே உங்க அப்பா, அதுக்கு பேர் புண்ணியமா?
என்ன சொல்ற? எங்க அப்பா உன் வாழ்க்கையை அழிச்சாரா? எங்க ராஜா அத்தா உன்னை விரும்பினாருங்கிறதுக்காக உன்னையே அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிச்சாரு. உனக்கு எங்க அத்தானோட வாழ கொடுத்து வைக்கல. நீ பாழுங்கிடத்துல தவறி விழுந்து செத்துட்ட. அதுக்கு எங்க அப்பா என்ன பண்ணுவாரு?
நான் சாகல, உங்க அப்பா தான் என்ன சாகடிச்சாரு. துடிக்க துடிக்க விரட்டிக்கிட்டு வந்து என்னை கொலை பண்ணாரு.
என்ன, எங்க அப்பா உன்னை கொலை பண்ணாரா?
ஆமா.
என் ஆசையிலையா மண்ணை போட நினைச்ச? உன்னை உயிரோட விட்டுருவனா? கதறு, நல்லா கதறு. அப்படியே கதறி கதறி துடி துடிச்சு நீ செத்து தொலையன நீ.
இப்ப சொல்லு, என் ஆசையில மண்ணை போட்டுட்டு என்ன அழிச்ச உங்க அப்பாவை நான் அழிச்சது தப்பா?
இல்ல, ஆனா எங்க அப்பா பண்ண பாவத்துக்கு ஒரு பாவமும் அறியாத எங்க அக்கா ரெண்டு பேரையும் பழி வாங்குறது என்ன நியாயம்?
ஆசைப்பட்டு எந்த பெண்களை என் ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு உங்க அப்பா நினைச்சாரோ அவர் ஆசையை நிர்மூலமாக்கணும், அவரை துடிதுடிக்க வைக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க ரெண்டு அக்காவையும் நான் கொலை பண்ணேன். நான் வாழ முடியாத என் ராஜாவோட வேற எந்த பொண்ணையும் வாழ விட மாட்டேன். அவருக்கு பாதுகாப்பா எப்பவும் நான் இருப்பேன். அருவிக்கரையில அவரை மயக்கின ராஜகுமாரிய நான் தான் கொலை பண்ணேன். உமாவோட முதலிரவுல அவருக்காக மோகன் வச்ச விஷம் கலந்த பாலை நான் தான் கொட்டினேன். அதே மோகன் விமலா முதலிரவுல அவரை கொல்ல விஷப்பாம்பு அனுப்புனா, அதையும் நான் தான் தடுத்தேன். நேரடியா அவரை கொல்ல நினைச்சா மோகன், அவனையே நான் கொன்னுட்டேன்.
கஸ்தூரி, எங்க அப்பா பண்ண பாவத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு உன் கொலவெறிய விட்டுடு. எப்படியோ உன்னை பொறுத்த வரையில இந்த ஜென்மம் முடிஞ்சு போச்சு. உன்னை பிரிஞ்ச ஏக்கத்துல ராஜா அத்தா வாழ்க்கையே வெறுத்துக்கிட்டு இருந்தாரு. மிஞ்சி இருக்கிற கொஞ்ச காலமாவது அவர் சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? வாழ முடியாம போன நீ வாழ வேண்டியவர் வாழ்க்கையையும் வீணாக்கணும்னு ஆசைப்படுறியா?
கொஞ்ச காலமாவது அவர் சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான் கேக்குறேன்.
சாரதா, என்ன மன்னிச்சுடு. நான் என் பழி வெறியில அவர் சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிறது உணராம இருந்துட்டேன். இனிமே இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் சந்தோஷத்துக்கு நான் தடையா இருக்கவே மாட்டேன். நீயும் அவரும் சந்தோஷமா வாழுங்க.
உன் விழி சொல்லும் சிறு கதையொன்று இன்று அரங்கேற துடிக்கின்றதோ.
சுகம் என்ன, அதன் சுவை என்ன, நாளை விடிந்தாலே தெரியும் கண்ணே.